வாழ்க்கை என்பது புத்தகம் போல, ஒவ்வொரு நாளும் புதிய பக்கம். நம்மை நாமே மதிக்க ஆரம்பித்தால் உலகமே நம்மை மதிக்க ஆரம்பிக்கும். தோல்வி என்பது வெற்றிக்கான முதல் படிக்கட்டு. மறக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் பட்ட பாடத்தை நினைவில் வைத்திருங்க. அடுத்தொரு வாழ்க்கையை பார்த்து ஒப்பிடாமல் நீங்கள் நீங்களாகவே வாழ முயற்சி செய்யுங்க. வாழ்க்கை புத்தகத்தில் சில அத்தியாயங்கள் சோகமாகவும் சிலது மகிழ்ச்சியாகவும் சிலது பரபரப்பாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒருபோதும் பக்கத்தை திருப்பவில்லை என்றால் அடுத்த அத்தியாயம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. அதனால் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் அற்புதமாக இருக்கும். இறைவன் இன்பத்தை கொடுத்து சோதிப்பான், துன்பத்தை கொடுத்து சோதிப்பான். இதில் ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் கிடையாது. இவ்வுலக வாழ்வு ஒரு சோதனை காலம்தான். எனவே எது நடந்தாலும் பொறுமையை மட்டும் இழந்து விடாதீர்கள்.